சென்னையில் வாங்குகிறோம், மும்பையில் குழம்பு வைக்கிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு டேஸ்டியான உள்ளி தீயல். குறைவான பொருட்கள் வச்சு தான், ஆனால் டேஸ்ட்டு மட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த உள்ளி தீயல் ரொம்ப டேஸ்டியான ஒரு உள்ளி தீயல் தான் பார்க்க போகிறோம். சின்ன உள்ளி கிடச்சுன்னா அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, நம்ம டேஸ்டியாக இருக்கும். இல்லாட்டாக்கும் நார்மல் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. அதில் கொத்தமல்லி, அப்புறமா காஞ்ச மிளகா, நீங்கள் எவ்வளோ காரம் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு இந்த மாதிரி வத்தல் போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் வறுத்து விட்டுக்கோங்க. வத்தல் மல்லிலாம் கரிஞ்சிடக்கூடாது, அதனால் நீங்கள் வறுப்பட்டுனா தனியாக கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் அதோடு சேர்த்து தேங்காய் ஒரு அரை முறி தேங்காய், தேங்காய் தான் முக்கியமானது இதுக்கு. தேங்காவும் ப்ரௌன் ஆகணும். அதில் ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. புளியை நான் அதிலே சேர்த்துருக்கிறேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. நீங்கள் புளியை தனியாக கரைசல் ஊற்றுறதா இருந்தால் கடைசியில் ஊற்றிக்கோங்க. எல்லாமே நல்லா வறுப்பட்டு வரணும். அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எதுவுமே கரிஞ்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருங்க. அப்படியே விட்டுறாதீங்க, விட்டால் அது வந்து கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இதுக்கு டேஸ்ட்டே இந்த மசாலா தான். இந்த மாதிரி நல்லா வறுத்து அப்புறமா தனியாக எடுத்து ஆறுனதுக்கப்புறமா அப்படி வச்சு மசாலா பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. கிரேவி பண்ணுறதுக்காக அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அப்புறமா அதில் கடுகு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம் தாளிச்சிக்கோங்க. நான் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் அதை கட் பண்ணிக்கோங்க. அதை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் கரிஞ்சிடக்கூடாது, அது கொஞ்சம் சாஃப்ட் பதத்துக்கு வரணும். அது வரை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கிற டைமில் அதில் ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஒரு மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதில் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா போட்டுக்கோங்க. நீங்கள் புளி கரைசலாக ஊற்றுறப்போ இந்த டைமில் ஊற்றிக்கோங்க. கரைசலாக ஊற்றுறா இருந்தால் மசாலாவை போட்டு கொஞ்சமாக அந்த மசாலா அரைச்சிருப்போம்ல, அந்த தண்ணி மட்டும் போதும். இது ரொம்ப கிரேவியாக ஆகக்கூடாது, கட்டி பதத்துக்கும் இருக்கக்கூடாது, ஒரு செமி கிரேவியாக இருக்கணும். அந்த அளவுக்கு இதை மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றி அப்படி மூடி வச்சு கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு இப்படி அருமையான சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு உள்ளி தீயல் தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். குறைவான பொருட்கள் தான், ஆனால் டேஸ்ட்டு மட்டும் அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி இதே மாதிரி ட்ரை பண்ணிவிங்க. நம்ம ரைஸ் சாதத்துக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, அந்த உள்ளி தீயல் மட்டுமே நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு அருமையான உள்ளி தீயல். சின்ன வெங்காயம் வச்சு தான் பண்ணணும். இங்கே பெரிய வெங்காயம் வச்சு பண்ணால் இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.